ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் melgin ilin பேசுகிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பொரிச்ச மீன் பொரிக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம எப்படி பொரிக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டவ்வை வந்து நம்ம பற்ற வச்சுக்கிடுவோம். பற்ற வச்சு வந்து இந்த பொரிச்ச மீன் தோசைக்கல்ல இப்படி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். மக்கள் ஹாய் மக்களே, இப்போ வந்து கல்லும் இந்த எண்ணெயும் நல்லாவே சூடாயிட்டு இப்போ வந்து நம்ம பொரிச்ச மீன் பொரிக்கலாம். நான் ஏன் எண்ணெயும் கல்லும் சூடாகின பிந்தி பொரிச்ச மீன் பொரிக்கிறேன்னா, எண்ணெயும் கல்லும் சூடாக மட்டும் இல்லை, நம்ம அப்படியே பொரிச்ச மீனை பொரிச்சிட்டோம் பொரிச்சிட்டோம்னா அது ஒரு மாதிரி பிசு பிசாகவும் இருக்கும், பஞ்சு பஞ்சுன்னு தான் இருக்கும். வேறு அது கீழே ஒட்டிருக்கும். நம்ம எவ்வளவோ எடுத்தாலும் அது பிஞ்சு துண்டாக தான் வரும். அப்படி திங்கிறதோட எண்ணெயும் கல்லும் சூடாகின பிந்தி அந்த மொறு மொறுப்பான அந்த இதை தூக்கி நம்ம மேலே வச்சோன்னா நல்ல மொறு மொறுப்பான ஒரு பொரிச்ச மீனும் கிடைக்கும். வேற நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்த உடனே நல்லா நீட்டாக வந்துடும். சரி வாங்க, இப்போ போய் பொரிச்ச கல்லில் போய் அந்த மீனை வைக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஹாய் மக்களே, இப்போ வந்து நம்ம அடுப்பில் போட்டிருந்த மீன் வந்து நல்லா பொறி பொரிஞ்சு சொல்லி பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ சுவையாக சாப்பிடலாம். நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மக்களே, இந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை நீங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணுங்க.